அபிமா, அபிமா, இன்னைக்கு உனக்கு ட்ரைனிங் சரியா? சரிம்மா, ரெடியாக இருக்கேனாம்மா. என் பிள்ளை எப்பயுமே ரெடியாக தான் இருப்பானம்மா. வழக்கமான உள்ள ட்ரைனிங் தான். கிளாஸை ஃபஸ்ட்டு இங்கே பாரு, கிளாஸை எப்படி தலைகீழ வைப்பேன். ஆனால் என் தலை வழுக்குது, என் தலை ரொம்ப வலிக்கிட்டே போகுது. அபி இங்கே பாரு, அபி, அபிமா இங்கே பாருங்கம்மா, இங்கே பாரு. கிளாஸை ஃபஸ்ட்டு தலைகீழ வைப்பேன், அதுக்கப்புறம் இப்படி நேராக வைப்பேன். ஆனால் அபி கிளாஸ் மட்டும் கீழே விழுந்துடவே கூடாது, சரியா? சொல்லிட்டேன் அபி, என் பேச்சை கேளு, சரியாம்மா? ஒரு முத்தம் கொடு, முத்தம் கொடு. கொடுக்க மாட்டியா? ஒரு முத்தம் கொடுப்ப எம்மா. சரி, ஒரு முத்தம் கொடுங்க, முத்தம் கொடுங்க. இந்தா முத்தம் கொடு, முத்தம் கொடுமா. ஏம்மா முழிக்க எப்படி? என்னம்மா? சரி, ஒன்று நான் சும்மா சொன்னம்மா, நான் அரட்டலாமா, சும்மா சொன்னேன், சரியா? நல்ல பிள்ளை, நல்ல பிள்ளை, முத்தம் கொடுங்க. நல்ல பிள்ளை. மக்களே, நம்ம அபிக்கு வந்து கோபமா சொன்னா அபிக்கு வந்து ரொம்ப கோவப்படுவா. அன்பா சொன்னாதான் நம்ம அபி வந்து அன்பாலேயே பேசுவா. நம்ம ரெடியா இருக்கியாம்மா? கிளாஸை ஃபஸ்ட்டு தலையில் வைப்பேன். இது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், சரியா? ரெடியாக இருக்கியா? அதுக்கப்புறம் கிளாஸை இப்படி நிற்க வைப்பேன். ஆனால் அபி கிளாஸு எக்காரணத்தை கொண்டும் கிளாஸு கீழே விழுந்துடக்கூடாது, சரியா? ரெடியாக இருக்கியாம்மா? மக்கள் எல்லாரும் ஜோரா ஒரு டைம் கையை தட்டுங்க. அபி இப்போ ஒன்று வந்து ஷோ பண்ண போகிறா. ரெடியா இருமா? ரெடியா இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24. வெரி குட்மா. அபி வந்து 24 செகண்டு தலையில் வச்சிருக்கா. இப்போ கிளாஸை இப்படி வைக்க போகிறேன். அபிமா, இது வந்து முக்கியமான உனக்கு ஒரு பரீட்சை, சரியா? மக்களே எல்லாரும் ஒரு டைம் சோறாக கையை தட்டுங்க. ரெடியா இருமா? அப்படியே இரு. 1 2 3 4 5 6 7 8 9. என்னம்மா 9 செகண்டில் கீழே விழுந்துட்டு. சரி, திரும்பி ட்ரை பண்ணட்டா? அப்படியே இருங்க, அசையாத அசையாத. 1 2 3 4 5 6 7. அபிமா கொஞ்சம் அசையாம இல்லைங்கம்மா, அசையாதீங்கம்மா, அப்படியே அசையாம இரு. 1 2 3 4 5 6. உழுதுமா அபி, கீழே உழுது, கொஞ்சம் அசையாமல் இல்லைங்கம்மா. தலையை நேராக வைம்மா, அப்படி இப்படி என்னையம்மா இப்படி நேராக வை, சரியா? ம்.